அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகை செய்தி. ஐந்து நாட்கள் சரிவுக்கு பிறகு ஏற்றத்துடன் முடிந்த இந்திய பங்குச் சந்தை. மும்பை. உலகளாவிய வர்த்தகத்தில் இன்று ஏற்றம் கண்ட நிலையில் உள்ளூர் முதலீட்டாளர்கள் இன்று வங்கி பங்குகளை கொள்முதல் செய்ததை அடுத்து பெஞ்ச்மார்க் குறியீட்டுகளான சென்செக்ஸ் மற்றும் Nifty zero point five percent வரை உயர்ந்து முடிந்தது. இன்றைய காலை நேர வர்த்தகத்தில் சென்செக்ஸ் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி மூணு ஐந்து புள்ளிகளாக இருந்தது. வர்த்தக முடிவில் மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று புள்ளி ஜீரோ நான்கு புள்ளிகள் உயர்ந்து எழுபத்தி நாலாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பது ஐந்து புள்ளிகளாகவும், தேசிய பங்கு சந்தையின் குறியீடான நிஃப்டி நூற்றி பதினொன்று புள்ளி ஐந்து ஐந்து புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு புள்ளி ஏழு ஐந்து புள்ளிகளாக நிலை பெற்றது. சென்செக்ஸ் பேக்கிலிருந்து பஜாஜ் ஃபின்சர்வ், மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, ஆக்சிஸ் வங்கி, பஜாஜ் ஃபைனான்ஸ், அதானி போர்ட்ஸ், ஐசிஐசிஐ வங்கி, சோமேட்டோ மற்றும் அல்ட்ராடெக் சிமெண்ட் ஆகிய பங்குகள் உயர்ந்து முடிந்தது. இருப்பினும் I C I C I, Nestle, State Bank of India, Reliance Industries, Asian Paints மற்றும் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் ஆகியவை சரிந்து முடிந்தது. Bajaj Finserv, S B I Life Insurance, Doctor Reddy's Labs, Trent, Axis வங்கி ஆகியவை நிஃப்டியில் உயர்ந்தும், பிரிட்டானியா Hero Motors, Wipro, B P C L, I T C ஆகியவை சரிந்து முடிந்தது. ரிசர்வ் வங்கி சனிக்கிழமை வாடிக்கையாளர்களுக்கு உறுதியளித்ததை அடுத்து இண்டஸ்இண்ட் வங்கியின் பங்குகள் ஐந்து புள்ளி மூணு ஜீரோ சதவிகிதம் உயர்ந்தது. இருப்பினும் ரூபா இரண்டாயிரத்தி நூறு கோடி கணக்கில் முரண்பாடு தொடர்பான தீர்வு நடவடிக்கைகளை இந்த மாதத்திற்குள் முடிக்குமாறு வங்கி வாரியத்திற்கு அறிவித்ததை அடுத்து வர்த்தக முடிவில் இண்டஸ்இண்ட் வங்கியின் பங்கு விலையானது ஜீரோ புள்ளி ஏழு ரெண்டு சதவிகிதம் வரை அதிகரித்து ரூபா அறுநூற்றி எழுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஐந்து ரூபாயாக முடிவடைந்தது. ஆசிய சந்தைகளில் சியோல், டோக்கியோ, ஷாங்காய், ஹாங்காங் மற்றும் ஐரோப்பிய பங்குச்சந்தைகள் உயர்ந்தும் முடிந்தது. அமெரிக்கா சந்தைகள் வெள்ளிக்கிழமை அன்று எழுச்சியில் முடிந்தது. ஒரு சிறிய நெருடல் இருந்த போதிலும் உலகளாவிய சந்தைகளில் உள்ள நம்பிக்கையால் உள்ளூர் குறியீடுகளில் சற்றே மீட்சி தென்பட்டது. எவ்வாறாயினும் இந்தியா உள்ளிட்ட முக்கிய பொருளாதாரங்களில் அமெரிக்கா கட்டணக் கொள்கைகளின் தாக்கத்தை சுற்றியுள்ள நிச்சயமற்ற தன்மை இருப்பதால் முதலீட்டாளர்கள் எந்த ஒரு அழைப்பையும் ஏற்பதற்கு முன்பு உலகளாவிய நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். மேலும் காய்கறிகள், எண்ணெய் மற்றும் குளிர்பானங்கள் போன்ற உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருள்களின் விலை அதிகரித்ததன் காரணமாக பிப்ரவரி மாதத்தில் மொத்த விலை பணவீக்கம் இரண்டு புள்ளி மூணு எட்டு சதவீதமாக உயர்ந்தது. நன்றி.